பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்கு நன்றி. உடைய வார்த்தையை மகிமைப்படுத்துங்கப்பா. உடைய ஆசீர்வாதத்தின் வல்ல வெளிப்படட்டும். என்னோடு இருந்து வாயிருந்து பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே சமாதானத்தோடு இருங்கள், ஆசீர்வாதத்தோடு இருங்கள். நன்மையையும் கிருபையும் உங்களை தொடரும்படி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென். என்ற இறைவார்த்தைக்கு நிறைய கடந்து செல்வோம். 1 பேதுரு 5:5.
அந்தபடி இளைஞரே,
அந்த படியே இளைஞரே,
மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள்.
மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள்.
நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து
நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள்.
மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கீழ்ப்படியுங்கள். மூப்பர்களுக்கு, சபை மூப்பர்களுக்கு, உங்கள் வீட்டில் மூத்தவர்களுக்கு, பெரியோர்களுக்கு கீழ்ப்படிங்க. மூப்பரிடத்துல யோபு சொல்லுகிறார், மூப்பர்கிட்ட ஞானம் இருக்குதுமா, புத்திமதி இருக்கும் அப்படியெல்லாம் வேதம் சொல்லப்படுகிறது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள், அந்த மூப்பர்கள், சபையில் மூப்பர்கள், உடன் வேலையாட்கள், சபைக்குள்ளே இருந்து வேலை செய்கிறவர்கள், அவங்களுடைய ஆலோசனைக்கு புத்திமதிக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் செயல்படும் போது உண்மையாக நீங்கள் செய்கிற ஊழியமாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நமக்கு எஜமான பரலோகத்தில் இருக்கிறார். இந்த பூலோகத்தில் வேலையாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பரலோகத்தில் நமக்கு எஜமான் இருக்கிறார். அந்த உணர்வோடு உங்கள் உலக பிரகாரமான வேலை கொடுக்குற எஜமான்களுக்கு கீழ்ப்படிங்க. தரியு மன்னன் கையில் இருந்த அந்த தானியேல் 120 நாடுகளுக்குள்ள கஜானா பொறுப்பில் இருக்கும்போது அவருக்குள்ளே ஒரு உண்மையுள்ள ஆசீர்வாதம் அவருக்குள்ளே இருந்தது. அதை கண்ட பொறாமை கொண்டார்கள். அந்த பொறாமையினால இவனை சிங்கக்கபியில் போடும்போது அவர்கள் தோற்று போனார்கள். ஆனால் தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. காரணம், அவன் உண்மையுள்ள மனிதன். மூப்பர்களை ராஜாக்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்தான். அவன் சிங்க கெபியில் போட போடுறது இருந்து அறிந்திருந்து தேவனையும் கனப்படுத்தினான். தான் செய்ய வேண்டிய ஜெபத்தில் உறுதியாக இருந்தான். ராஜாவுக்கு முன்னாடி நீதி கேடு செய்யலை, உண்மையுள்ளவனாக இருந்தான். அதனால சிங்கம் சேதப்படுத்த முடியலை. அங்கே கனப்படுத்தினான். தனக்கு கொடுக்கப்பட்ட எஜமான்களுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தான். அதனால அவன் காரியமெல்லாம் அந்நிய தேசத்தில், பாபிலோன் தேசத்தில் ஒரு தேவ பிள்ளைகள் காரியம் ஜெயமாக இருந்தது. இந்த செய்தியை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளை, உலக பிரகாரமான முதலாளிமார்களுக்கு, எஜமான்களுக்கு கர்த்தர்களை கீழ்ப்படிங்க. உங்களை நம்பி பொறுப்பை கொடுத்துருக்குறாங்களே, உண்மையாக இருங்க.
உங்களை நம்பி கிறிஸ்தவன் ஒரு தேவ பிள்ளை உண்மையாக இருப்பான்னு நம்புகிறாங்க. சாட்சியாக இருங்க. உங்கள் மூலமாக கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படணும். பெரிய காரியங்களை கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிக்கணும்னா இன்றைக்கே கீழ்ப்படிங்க. மூப்பர்களுக்கு கீழ்ப்படிங்க. சபைகளுக்கு மூப்பர்களுக்கு உடன் ஊழியர்கள் கீழ்ப்படிங்க. அவங்க சொல்கிற ஆலோசனை கேட்டு ஊழியம் செய்யுங்க. ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். சபை பெருகும், மந்தை பெருகும், ஆசீர்வதிக்கப்பட்ட நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கே இப்பொழுதே மூப்பர்கள் என்ன சொல்லுகிறார்களோ, முதியவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ, எஜமான்கள் என்ன சொல்லுகிறார்களோ, மேலான அதிகாரம் என்ன சொல்லுகிறதோ அதையெல்லாம் கர்த்தருக்குள்ளே கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். அவங்களுடைய எல்லை, அந்த பிஸ்னஸ், அந்த ஸ்தாபனம் உங்களால் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படும். உங்கள் காரியம் எல்லாம் ஜெயமாய் மாறும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.